ஒரு பாட்டு பாடுங்கள் என்று கேட்ட அமைச்சர் அடுத்த நொடியே பாடல் பாடி அசத்திய குழந்தைகள். அங்கன்வாடி மையத்தில் திடீரென ஆய்வு மேற்கொண்ட அமைச்சர். தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளம் அருகே உள்ள எட்டயபுரம் பேரூராட்சி பதினோராவது வார்டில் பன்னெண்டு லட்சம் ரூபாய் மதிப்பில் புதிதாக கட்டப்பட்ட நியாய விலைக்கடை திறப்பு விழா இன்று நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் மற்றும் விளாத்திக்குளம் சட்டமன்ற உறுப்பினர் மார்க்கண்டேயன் ஆகியோர் கலந்து கொண்டனர். புதிய நியாய விலைக் கடையை திறந்து வைத்த அமைச்சர் கீதா ஜீவன் அருகில் இருந்த அங்கன்வாடி மையத்தில் திடீரென ஆய்வு மேற்கொண்டார். குழந்தைகளுக்கு வழங்கப்படும் உணவின் தரம் குறித்து அப்பொழுது சாப்பிட்டு ஆய்வு மேற்கொண்டார். பின்னர் அங்குள்ள குழந்தைகளுக்கு சாக்லேட் வழங்கிய அமைச்சர் கீதா ஜீவன் குழந்தைகளிடம் ஒரு பாட்டு பாடுங்கள் என்று கேட்டார். குழந்தைகளும் உடனடியாக பாடல் பாடி அசத்தினர். அவர்களை அமைச்சர் பாராட்டினார். இதனையடுத்து திமுக சார்பில் அமைக்கப்பட்ட இலவச நீர் மோர் பந்தலையும் அமைச்சர் கீதா ஜீவன் திறந்து வைத்து சிறப்பித்தார்.
சும்மா அங்கிட்டு பா. அக்கா, ஒரு நிமிஷம். ஐயா.
கீழே வாங்க, கீழே வாங்க.
நான் ஒன்றியா கொஞ்சம் ஒன்றியா தலைவரக்கா.
கரெக்டாக வந்துட்டாங்க. மறக்காம மறக்காம.
சாக்லேட் வாங்கி, சாக்லேட் வாங்கி. இந்த சாக்லேட். இந்த பேசு.
சரி, பாட்டு பாடுவோமா?
ஆ, பாட்டு பாடுங்க.
ஆ, பாட்டு பாடுவோமா?
ஆ, வாங்க. டீச்சர் வந்தாங்க, பாட்டு சொல்லுங்க.
நீ வாங்க, நீ.
ஆ, இவாடா, வாயு எல்லாம் வாங்க, முன்னாடி வாங்க. ஆ, டீச்சர் வந்தாங்க சொல்லுங்க.
சாக்லேட் யாரெல்லாம் வாங்கிட்டா?
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.